வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 60இல் அசுரகாண்டம், மார்க்கண்டேய படலம், திருவிருத்தங்கள் 227 முதல் 285 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மார்க்கண்டேயப் படலம். அழைத்தீர்மேதியை என்னலும் போந்ததால் அதன்மேல் புழைக்கை மால்கரியாமென வெறினிடைப் புகுந்து நிழற்றுகின்றதோர் கவிகையும் துவசமும் நிவப்ப பழுத்தி வீரர்கள் சுற்றிட அந்தகன் வந்தான். போந்து காசியின் முனிமகன் இருந்துழிப்போகி சேர்ந்த குஞ்சியும் முகில்புரை மேனியும் சினத்தில் காந்து கண்களும் பிடித்ததோர் பாசமும் கரத்தில் ஏந்து தண்டமும் சூலமுமாகியே எதிர்ந்தான். வந்து தோன்றலும் மார்க்கண்டன் என்பவன் அந்தகன் வந்தணுகின நாமெனச் சிந்தை செய்தவன் செய்கையை நோக்கியே எந்தையாரடியே தீரைஞ்சினான். அன்ன வேளையில் அந்தகன் மைந்தனி என் நினைந்தனை யாவதியற்றினை முன்னை ஊழின் முறைமையும் முக்கணான் சொன்னவாறும் துடைத்திடலாகுமோ? சிறிதும் ஊழ்வினைத் திண்மையும் தேர்கிலாய் உறுதி ஒன்றும் உணர்கிலை போலுமால் இறுதியே பிறப்பென்றிவை யாவரும் பெறுவரன்னது பேசுதல் வேண்டுமோ? பீடுசாலும் பெருந்தவர்க்காயினும் கூடுறாவிது கூடுமென்றுன்னியே நாடியின் நணம் நண்ணுதல் கற்றுணர் ஆடவர்க்கும் இயற்கையதாகுமோ? ஈசனார்த்தம் இணையடி மீமிசை நேச நெஞ்சினை நித்தலும் நீ புரி பூசை வெம்பவம் போக்குவதன்றியான் வீசு பாசம் விலக்கவும் வல்லதோ? சிந்துவின் கட்செறி மணல் எண்ணினும் உந்துவானத் துடுவினை எண்ணினும் அந்தமின்றி என் நாணையின் மாண்டிடும் இந்திரன் தனை எண்ணிடலாகுமோ? இற்றவானவர் தம்மையும் எண்ணின்னி ருற்றதானவராகியுள்ளோரையும் முற்ற ஓதில் முடிவிலதாதலால் மற்றையோரை வகுத்திடல் வேண்டுமோ? கனக்குமுண்டகக் காமரு கண்ணினான் தனக்குமுண்டு சதுர்முகற்குண்டு மற்றெனக்குமுண்டு பிறப்பிறப்பென்றிடின் உனக்குமுண்டென்றுரைத்திடல் வேண்டுமோ? வாசமாமலரிட்டு வழிபட ஈசனார் முன் எனக்கருள் செய்தன ஆசிலாவிவ்வரசியல் ஏந்திய பாசசூலம் படைமழுத்தண்டமே.
தேவர் காப்பினும் செய்தளித்தீருசெய் மூவர் காப்பினும் மொயம்பினராயினோர் ஏவர் காப்பினும் காத்திட இன்று நின் ஆவி கொண்டன்றி மீண்டும் அகல்வனோ. துன்பம் என்பது கொள்ளலை சூலிதன் அன்பராயினும் அந்தம் வந்தெய்திடில் தென்புலந்தன்னில் சேர்த்துவன் திண்ணமே என்பின் நீ இனி ஏகென்றி எம்பலும். மைந்தன் ஆங்கது கேட்டு மரலி கேள் எந்த யாரடியார் தமக்கில்லையால் அந்தம் என்பதுண்டாயினும் நின்புறம் வந்திடார் வெள்ளிமால் வரை ஏகுவார். அனையர் தன்மை அரைகுவனாங்கவர் புனித மாதவராயினும் பொற்புடை மனையின் வாழ்க்கையின் மல்கினராயினும் வினையின் நீங்கிய வீட்டின்பம் எய்துவார். ஏதம் தீர்சுடர் தன்னையும் எண்ணும் ஐம்பூதம் தன்னையும் போதிகன் தன்னையும் வேதம் செய்வர் பிறப்பொழித்தோரவர் பாதம் சேர்தல் பரபதம் சேர்வதே. உன்னை எண்ணலர் உம்பரை எண்ணலர் மன்னை எண்ணலர் மாமலர் பண்ணவன் தன்னை எண்ணலர் தண்டுள ஓனையும் பின்னை எண்ணலர் பிஞ்ஞகன் அன்பினோர். நாதன் தன்னையும் நாதனதம்புயப் பாதம் சேர்ந்து பரவினர் தம்மையும் வேதம் செய்வது பேதமை நீரென வேதம் கூறும் விழுப்பொருள் பொய்க்குமோ. செம்மையாகிய சிந்தையர் சீரியோர் வெம்மை என்பதை வீட்டி விளங்கினோர் தம்மையுந் துறந்தேதலை நின்றவர் இம்மை தன்னினும் இன்பத்தை மேவுவார். இன்மையாவதியாண்டுமில்லாதவர் நன்மை என்பது இயல்பென நண்ணினோர் புன்மையான பொருள் விரும்பாரவர் தன்மை யாவரே சாற்றவல்லார்களே. அன்னார் தன்மை தேர்கிலை வையத்தவர் போல உன்னா நின்றாய் ஆங்கவர் தம்பாலுறுகின்ற என்னாவிக்கும் தீங்கு நினைத்தாய் இவையெல்லாம் உன்னாவிக்கும் இத்தலைமைக்கும் ஒழிவன்றோ. தீதாகின்ற வாசகம் என்றன் செவி கேட்க ஓதா நின்றாய் மேல்வரும் ஊற்றம் உணர்கில்லாய் பேதாய் பேதாய் நீ இவன் நிற்கப் பெறுவாயோ போதாய் போதாய் என்றுரை செய்தான் புகரில்லான். கேட்டான் மைந்தன் கூறிய மாற்றம் கிளர் செந்தி ஊட்டா நின்ற கண்ணினன் யானச் சுருமாற்றல் காட்டா நின்றாய் நம்முயிர் கூற்றன் கை கொள்ள மாட்டான் என்றே எண்ணினை கொல்லோ வலியில்லாய். என்றான் வானத் தேரென ஆர்த்தான் இவன் நேரே நின்றால் வாரான் என்று நினைந்தே நெடுநீலக் குன்றாமென்ன பாலகன் முன்னம் கொலைவேலான் சென்றான் பாசம் வீசுவதற்குச் சிந்தித்தான்.
எரிந்தான் பாசம் ஈர்த்திடல் உற்றான் இது போழ்தில் அறிந்தான் தானும் ஈசனை ஏத்தி அடி நீழல் பிரிந்தான் அல்லன் மற்றினி இந்தப் பெருமைந்தன் மறிந்தான் அன்றோ என்றிமையோரும் மருளுற்றார். ஈர்க்கும் பாசம் கந்தரமுற்றும் இடரில்லா மார்க்கண்டன் முன் தோன்றின நின்பால் வரு துன்பம் தீர்க்கின்றாம் நீ அஞ்சலை என்றே திரையாழி கார்க்கண்டத்துக் கண்ணுதல ஐயன் கழறுற்றான். மதத்தான் மிக்கான் மற்றிவன் மைந்தன் உயிர் வாங்கப் பதைத்தான் என்னா உன்னி வெகுண்டான் 13 சிதைத்தான் வாமச் சேவடி தன்னால் சிறிதுந்தி உதைத்தான் கூற்றன் விண்முகில் போல் மண்ணுற வீழ்ந்தான். வீழும் காலத் தம்புயனாதி விண்ணோர்கள் வாழும் தன்மைத் தெவ்வுலகென்னா மருகுற்றார். சூழும் வேலை ஆர்த்தில தண்டத் தொகையெல்லாங் கீழும் மேலும் நெக்கன பாரும் கிழிந்தன்றே. பாங்காய் நின்ற தானையும் ஊரும் பகடும் தான் ஏங்கா நின்றே பார்மிசை வீழா இரவுற்ற தீங்காய் நின்ற செய்வினையாளர் சிதைவாகி போங்காலத்திற் சேர்ந்தவர் தாமும் போகாரோ. அந்தக் காலத்தெம்முயிர் காப்பான் அரணுண்டால் வந்த கூற்றன் என் செய்வன் என்னா வட தொன்னூல் சந்தப்பாவிற் போற்றுதல் செய்தே தனி நின்ற மைந்தற்காணு எம்பெருமானும் மகிழ்வுற்றான். மைந்த நீனமை வழுத்தி மாசிலா முந்து பூசனை முயன்ற தன்மையால் அந்தமில்லதோராயுள் நிற்கியான் தந்து நல்கினாம் என்று சாற்றினான். சாற்றும் எல்லையில் தனது தாளிணை போற்றுகின்றவன் பூசை செய்திடும் ஏற்ற தாணுவுக்கிடையதாகவே கூற்றின் கூற்றுவன் குறுகுற்றானரோ. மறையவன் கணும் மன்னு தென்புலத் திரையவன் கணும் இகல் பற்றின்றரோ. அறிவர் தேர்குறின் ஐயன் செய்தன முறையதாகுமால் முதன்மைப் பாலதே. நின்ற மைந்தனும் நித்தன்மேனியை ஒன்றும் அன்பினால் உன்னியே மணி கன்றிகையெனும் கடவுளாலயம் சென்று நாதன் தாழ் சென்னி சேர்த்தினான். புந்தினைந்திடப் புலம்பி நாட்ட நீர் சிந்தும் வேலையில் திளைத்துச் சாம்பிய தந்தை அன்னை தாழ் தழுவித் தாழ்ந்திடா முந்து மாகுலம் முழுதுமாற்றினான். அங்கண் சில்பகல் அமர்ந்து நீங்கியே செங்கண் ஏருடைச் செல்வன் மல்கியே தங்குகின்ற நற்றானம் யாவையும் பொங்கு காதலிற் போற்றல் மேயினான். அத்தன் ஆலயம் அனைத்தும் வைகலும் பத்தியோடு முன் பரவியே மிகும் சுத்தனாகியே தொலைவில் ஆருயிர் முத்தி எய்தினான் முழுதுணர்ந்துள்ளான். விண்ணின் பாலுளன் விரும்பிப் போற்றுவோர் கண்ணின் பாலுளன் கருத்தின் பாலுளன் மண்ணின் பாலுளன் மற்றவன் செயல் எண்ணின் பாலதோ இசையின் பாலதோ.
முண்டகத்திடை முளைத்த வன்துயில் கொண்ட வெள்ளையைக் குணிக்கிலாவதென் அண்டம் நல்கியோன் துஞ்ச ஆங்கவன் கண்ட கற்பமோ கணக்கிலாதவே. அன்னவன்றனை அலக்கண் செய்திடும் தென்னவன் உயிர் சிதைந்து போதலால் பன்னகத்திரை பறித்த பார்மிசை மன்னு பல்லுயிர் வளர்ந்து மல்கிற்றே. முடிவின்றாமுயிர் முற்றும் பற்பகல் மடிவின்றாகியே மலியும் பான்மையால் படியின் மங்கையும் பரம் பொறாது மால் அடியின் வீழ்ந்து தன் அயர்வு கூறினாள். கொண்டல் வண்ணனும் குலிசபாணியும் புண்டரீக மேற்பொலிந்த போதனும் அண்டர் யாவரும் அணுகி ஆலமார் கண்டன் மேவுறும் கைலை மேவினார். காவியம் மலர் கடுத்த கந்தரத்தேவு பொற்பதம் சென்னி சேர்த்தியே தாவில் பங்கையச் சதுர்முகத்தனும் பூவை வண்ணனும் போற்றல் மேயினார். நீலகண்டனாம் நிமலன் முன்னரே சாலும் அன்பொடும் தாழ்ந்து போற்றலும் மாலை நோக்கி நீர் வந்ததென்னென ஏலுமாற்றினால் இதனைக் கூறுவான். பங்கயமிசைவரு பகவனாதியா எங்குள தலைவர்கள் எவரும் இத்துணை தங்கள் தம் அரசியல் தவாது போற்றினார் அங்கவர் தமக்கு நீ அளித்த வண்ணமே. ஐயனீ எனக்கு முன் அளித்த காப்பினை துய்யனின் திருவருள் துணையதாகவேயே. வைகலும் புரிகுவன் வழாது மற்றதற்கெய்தியதோர் குறை இசைப்பன் கேட்டினீ. நின் பெரும் திருவருள் நினைகிலாமையால் தென்புலக்கோ மகன் சிதைந்து போயினான். மன்பதைக் குலம் பிற வளர்ந்து மிக்கன துன்பமுற்றனள் அவை சுமக்கும் பூமகள். தன் புடை எவற்றையும் தாங்குகின்றவள் துன்புற உயிரெலாம் தோன்றித் தோன்றியே பின் பிறவாமலே பெருகி வைகுமேல் என்படும் என்படும் எனது காவலே. இருத்திடும் அரசினுக்கெவருமில்லை நீ செருத்திடல் அந்தகன் செய்த தீமையை பொறுத்தருள் அவன் தனைப் புரிதி ஈங்கிது மறுத்திடல் என்றடி வணங்கி வேண்டவே. அந்தகை எழுகென அமலநாயகன் முந்தருள் புரிதலும் முடிந்த கூற்றுவன் வந்தனன் தொழுதனன் வணங்கித் தாழ்பட உய்ந்தனன் அடியனென்றுணர்ந்து போற்றினான். போற்றிடு தருமனைப் புராரி நோக்கியே சாற்றிடுகின்றனன் தயங்கு கண்டிகை நீற்றொடு புனைந்தமை நினையும் நீரற்பால் கூற்றுவன் யானெனக் குறுகுவாயலை. நண்ணரும் கதிபெரு நமது தொண்டரை மண்ணுலகத்தவர் மனிதரே என எண்ணலை அவர் தமை யாமென்றெண்ணுதி கண்ணுரி நன்னவர் கழலின் வீழ்தியால்.
கண்ணிய மனமொழி காயம் ஈரதா எண்ணிய கருவிகள் இடையதாகவே புண்ணிய முடுபவம் புரியும் ஏனையர் விண்ணொடு நிறைய மேல் மேவச் செய்தினீ என்றருள் புரிந்து நின் படையொடேகென மன்ற மரடிமிசை வணங்கி முன்னரே பொன்றிய பகட்டொடும் பொருணர் தம்மொடும் தென்றிசை புகுந்து தன் செயலின் மேவினான். சித்த சற்புரி தரு செங்கண் மான் முதல் மொய்த்திடு கடவுளர் முனிவர் மும்முறை நித்தனை வணங்கினர் கைலை நீங்கினர் தத்தமதுரையுளிர் சார்தல் மேயினார். கொன்னவில் அடுபடை கூற்றன் பண்டு போல் இன்னமும் விளைகுவதென் கொலோவெனா மன்னருள் பெற்ற மார்க்கண்டன் மாக்கதை பன்னினர் முன்னமும் படர்தற்கஞ்சுமால். ஆதலின் குச்சகன் அருந்தவத்திலோர் மாதுயிரளித்தனன் மால்களிற்றினை காதுகை நீக்கியொன் கடவுளாக்கியே மேதகு விண்ணிடை மேவச் செய்தனன். உதவிய மிருககண்டூயன் மாலயன் முதலவர் புகழ் தரு முதன்மை பெற்றனன். விதிமுறை அவனருள் மிருகண்டொப்பிலோர் புதல்வனைப் பெற்றனன் புரிந்த நோன்மையால். அப்பெருந்திருமகனாற்றும் நோன்பினால் தப்பரும் விதியினைத் தணந்து கூற்றுவன் துப்பினை அகற்றியே தொலைவு கண்டு பின் எப்பொழுதத்தினும் இறப்பின்றாயினான்.
மீண்டும் தெய்வீக பகுதி 61இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.